ஒரு குட்டி சூப்பரு.
இங்க நல்லா பெருசா இருக்கிற மாதிரி இருக்கே வீடியோல பார்த்தாலே. ஆ இங்க இருக்கு. இந்த வழியா வந்து இருங்க இருங்க, நான் பாத்துக்கிறேன். ம், உள்ள போய்க்க, உள்ள போய்க்க, பயப்படாத. ஆ, உள்ள போய்க்க. க்ளீன் பண்ணீங்களா? க்ளீன் பண்றப்ப பார்த்து. ஆ சரி சரி, அப்பா பார்த்து.
போட்டிருப்போமே,
குளப்பட்டி நல்லா இருக்கேன். இந்த பாம்பு தோல் உரிக்கிற கண்டிஷன்ல. பயப்படா பயப்படா, இரா இரா இரா, நின்றா அப்படி நின்றா நின்றா, ஏன்டா பயப்படுற? ம் சரி சரி சரி, வா வா, வணக்கம்.
சேஃப் தானே?
ஒன்றும் பிரச்சனை
ரொம்ப அமுக்கல.
இல்லை. இல்லை, அது கரெக்டாக நான் வந்து பார்த்தேன். இல்லை, பார்க்க உங்களுக்கு வெயிட் அமுக்குன மாதிரி இருந்திருக்கு. அது வந்து இதாகலை. அது வந்து இப்போ தோல் உரிக்கிற கண்டிஷனு ஃபுல் ட்ரைல இருந்து தான் தோல் உரிக்கும்.
ஓ சரி.
இப்போ அது தோல் நீங்கள் பார்க்கலன்னா தோலை உரிச்சிட்டு இந்த பாருங்க, கண்ணெல்லாம் வந்து அந்த தோல் மறைச்சிருக்கு. இப்போ அதுக்கு கண்ணு அரைக்குறையாக தெரியும். ஸோ இந்த டைம் பயங்கர ஆக்ரோஷமாக இருப்பான். தோலை உரிச்சிட்டு தான் சாப்பிடுவான் ஃபுல்லாக.
எப்படி மாடிச்சு தெரியல.
இந்த இருக்குல்ல புதர், இது போதாதா? உள்ளே வந்திருப்பான். அது போதும். இந்த இங்கே பாருங்க, இது இருக்கு பாருங்க, கரையா எலி தவளை ஏதாவது வந்திருக்கும் கண்டிப்பா. ஆனா இது வந்து உங்களுக்கு தோல் உரிக்கிறதுக்கு தான் வந்திருக்கான். அப்ப
இது நான் கரெக்டாக போட்டுருக்காங்க.
இல்ல இல்ல, நாகப்பாம்பு தான் கருணா இல்லை. கொஞ்சம் தள்ளி இல்லைங்க. ஆ ஆமா ஆமா, பயப்படுவான் பாவம்.
இப்போ கண்ணு இதாக இருக்குது பார்த்தீங்களா, தோல் ஃபுல்லாக மறைச்சிருக்கு. ஸோ இப்போ தோல் உரிச்சு தோல் உரிச்சு இல்லை இல்லை நான் இருக்கேன், நீங்கள் ஏன் இரியா இரியா போ உள்ளே போ. தண்ணியாக இருக்கு எப்படியும் நீ வேணாமா? ம் பயப்படாத முத இரு, இருங்க வரேன் வரேன். இருடா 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 அஞ்சு நிமிஷம் இருடா. தண்ணியாவது குடி, எப்படியும் பட்டினி கிடந்தா இருப்ப. ம் பயப்படாம இரு.
ஆ சரி.
வாங்க அஞ்சு நிமிஷம் பார்க்கலாம்.
சரி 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 சிவாஜி மட்டும் கொடுத்துருங்க. சரி கொடுங்க. ஆ சரி சார். சரி சார் கொடுத்துருங்க.
ஆ ஒரு கவரை எடுத்துருங்க அவ்வளோதான். ஆ ஒரு சாக்கு ஏதாவது. ஆ பிளாஸ்டிக்
தண்ணிக்குள்ள குங்குமம் அளவாம்பு
அதெல்லாம் உங்கும், இந்த படம் அழிஞ்சிரும் அதெல்லாம் சொல்லுவாங்க. அவனும் அவனும் ஒரு உயிரினம் தான், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மூச்சு கம்மி, நம்மளை மாதிரி தான் நார்மலாக தான் இருக்கும். மற்ற பாம்பெல்லாம் தண்ணிக்குள்ள கொஞ்சம் ரொம்ப நேரம் இருப்பாங்க.
இந்த கம்மா எல்லாம் அப்படி மேலே நீட்டிட்டே மேலே வருது.
கண்ணு தெரியுதா? கண்ணு தெரியுது பார்த்தீங்களா ஒயிட்டா?
ம் ம்.
ஸோ தோல் உரிக்கிறது பிரச்சனை இல்லை, அந்த கண்ணில் இருக்கிற தோலை உரிக்கிறது தான் ரொம்ப சிரமப்படும். அதுக்கப்புறம் தான் அது ஃபுட்டு எடுத்துக்கிறோம்.
பறை
ஆ ஆமாம், குத்து மதிப்பாக தான் இருக்கும். கண்ணு தெரியாதவங்க எப்படி இருப்போம் அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மைண்ட் செட் ஃபுல்லாக ஃபுல் பசி வேறு இருப்பான்.
கத்தி வர இருக்கு.
ம் ஆனால் இந்த டைம் தான் பயங்கரமாக இருக்கும் கோவம்.
ஆ ஆமாம்.
பயப்படா பயப்பட.
சரி. ஆ கரெக்டாக நாலு அடி இருக்கு. பாரு, இப்போ பாருங்க. இருப்பா இருப்பா, உடம்பு பூரா மண்ணா இருக்கு. இரியா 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 இரியா. ம் சரி சரி சரி, நீ போகிற வீடு தான் அது, பயப்பட வேணாம் கலரை பார்த்து. சரி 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 சரி, போங்க போங்க. போனால் திருப்பி வரக்கூடாது. சரி, இப்போ எல்லாத்தையுமே எடுத்துருங்க. இங்கே வந்து அந்த ஓ அந்த அங்கே இல்லையே நீ?
நாங்கள் ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க.
ஆனால் லாஸ்ட் டைம் அங்கே வந்து.